குரு பகவானின் அதிதேவதையான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியின் அருள் பெற்ற மீனராசி அன்பர்களே, ஹே விளம்பி ஆண்டு பிறக்கும் பொழுது செவ்வாய் மூன்றாம் இடத்திலும், குரு பகவான் ஏழாம் இடத்திலும், சுக்கிரன் ஒன்றாம் இடத்திலும், ராகு ஆறாம் இடத்திலும் இருந்து உங்களுக்கு நன்மையான பலன்களை அளிக்கிறார்கள். புதன் ஒன்றாம் இடத்திலும், சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலும், கேது பகவான் பனிரெண்டாம் இடத்திலும், சூரிய பகவான் இரண்டாம் இடத்திலும் இருப்பதால் அவர்களால் நன்மைகளை அளிக்க இயலாது. மூன்றாம் இடம் இருக்கும் செவ்வாய் தன லாபங்களையும் சத்ரு ஜெயம், வழக்கில் வெற்றி, முருகப்பெருமானின் அருள் ஆகியவைகளை அளிப்பார். குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதால் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளையும் பண வரவுகளையும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, செல்வாக்கு போன்றவைகளையும் அளிப்பார். சுக்கிரன் விருந்து விழாக்களில் கலந்து கொள்வது, போஜன சுகம், படுக்கை சுகம் ஆகியவற்றையும், ராகு வழக்குகளில் வெற்றி, நோய்களிலிருந்து நிவர்த்தி, செயல்களில் வெற்றி போன்றவைகளையும் அளிப்பார்கள். நீண்ட காலம் பயனளிக்கும் கிரகங்களில் ஒன்றான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கன்னியிலிருந்து நன்மைகளை வழங்கி வருகிறார். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு வரை நன்மைகளை அளிக்கும் குரு பகவான் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழில் நடைபெறும் குரு பெயர்ச்சியில் எட்டாம் இடமான துலாம் ராசிக்கு சென்று ஓராண்டு காலம் அங்கு தங்கி ஆட்சி செய்கிறார். அதனால் வாழ்வின் நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் தடைப்படும். சுபகாரியங்கள் தள்ளி போகும். நோய்களிலிருந்து நிவாரணம் ஏற்படும். நெருங்கிய பந்துக்களை பிரிந்து வாழும் நிலை ஏற்படும். குடும்பத்தாரிடமும் நண்பர்கள் உறவினர்களிடமும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் இருப்பதால் நோய்களிடமிருந்து விடுதலை, வழக்குகளில் வெற்றி போன்றவைகளை வழங்குகிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் இருப்பதால் தன நஷ்டங்கள், கண் நோய்கள், பித்த மயக்கம் ஆகிய தொல்லைகளை அளித்து வருகிறார். இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி பதினேழில் ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் கடகராசிக்கும் கேது பகவான் மகர ராசிக்கும் சென்று ஒன்றரை ஆண்டு காலம் அங்கு தங்கி ஆட்சி செய்கிறார்கள். அதனால் கேது பகவான் மூலம் நன்மையான பலன்கள் ஏற்படும். லாபஸ்தானமான பதினொன்றாம் இடம் கேது பகவான் இருப்பதால் தன லாபங்கள் ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி, வழக்கில் நல்ல திருப்பங்கள் ஆகியவை ஏற்படும். ஆனால் ராகு பகவான் ஐந்தாம் இடம் இருப்பதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். நெருங்கிய பந்துக்களிடமிருந்து விலகி இருக்கும் சூழ்நிலை இருக்கும். சுப நிகழ்வுகள் தள்ளி போகும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான விருச்சகத்தில் இருந்து பத்தாம் இடமான தனுசு ராசிக்கு சென்று இரண்டரை ஆண்டு காலம் தங்கி ஆட்சி செய்கிறார். அதனால் பணிமாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் போன்றவை ஏற்படும். பண செலவுகளும் அலைச்சலும் இருக்கும். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். இப்பொழுது மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்களின் பலன்களை பார்க்கலாம். பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சி வரையில் செயல்களில் வெற்றி ஏற்படும். பணவரவுகள் சாதகமாகும். மங்கள நிகழ்வுகள் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழுக்குள் நடைபெறும். குலதெய்வ வழிபாடு நடைபெறும். புதிய பொருள்கள் வாங்குவீர்கள். விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். வழக்கில் புதிய மாற்றம் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் அனைவரிடமும் பழகுவது அவசியம். வீடு மாற்றம், பணி மாற்றம் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு வரை செயல்களில் வெற்றி காணப்படும். மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். புதிய பொருள்கள் இல்லத்தில் இடம்பெறும். வீடு மாற்றும் சூழ்நிலை அமையும். விருந்து விழாக்களில் பங்கு கொள்வீர்கள். குடும்பத்தினரிடமும் சுமூகமாக நடந்து கொள்வது அவசியம். பயணங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான பணவரவுகள் ஏற்படும். விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். புதிய பொருள்கள் வாங்குவீர்கள். பணிமாற்றம், இடமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு குரு பெயர்ச்சிக்கு முன் ஏற்படும். நண்பர்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும்.